நெக்ஸ்ட்டு பிளானு நாங்கள் திருச்சூர் ஜூக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியில் ஒரு யானையை பார்த்தோம். இந்த வேனில் போகிற கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்கான், ஒருத்தர் செல்லு பார்த்துட்ருக்கான். இங்கே ப்ரோவெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலையை பார்க்குறாங்க. லாஸ்ட்டு சீட்டில் பாருங்கள், எல்லாரும் செம்ம தூக்கத்தில் டயர்டில் போயிட்டுருக்காங்க. டிரைவர் கூட செம்ம டிரைவர், எங்களுக்கு வந்த டிரைவர் சூப்பராக டிரைவ் பண்ணிட்டு போனார். எந்த பிரச்சனையும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இதோ இங்கே தான் நாங்கள் திருச்சூர் ஜூ பார்த்தீங்களா, இந்த ஜூ தான். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஜூ. இதோட பெரியவங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து 30 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 20 ரூபா தான்.
பார்த்ததே இல்லை பாரு.
இங்கே போனோன்னுமே குட்டீஸுங்களுக்கெல்லாம் ஒரே என்ஜாய். என்ன என்ஜாய்ன்னு பார்த்தா, எப்படா சிங்கத்தை பார்ப்போம், எப்படா புலியை பார்ப்போம்னு தான் ஒவ்வொருத்தவங்களும் ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிருந்தோம். கழுகு, ஆந்தை ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப அதை போய் தொட்டு பார்க்கணுன்னாலும் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு பர்மிஷன் கிடையாது. பட் இருந்தாலும் அதை அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நம்ம ஒரு ஜெயிலில் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி அந்த பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக எங்களை பார்த்து திறந்து விடுறீங்களான்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு.
இதுக்கு முரட்டு ஆந்த.
இது பார்த்தீங்களா இந்த ஆந்தை, எல்லாரும் ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆந்தை கண்ணு தெரியுமான்னு. இங்கே இருக்க குட்டி டக்கோட அழகாக இருந்துச்சு. அது செயற்கையாக தான் செஞ்சு வச்சுருக்காங்க, இருந்தாலும் அழகாக இருந்துச்சு. அங்கே குட்டி குட்டி பூவு, அங்கே நம்ம டயர்டாக இருந்தால் உட்காந்துக்கிறதுக்கு சிட்டிங் பெஞ்சு எல்லாமே போட்டிருந்தாங்க. இதை இங்கே நடந்து வராங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரும் தான் எம்டிபி ஃபேமிலியே. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக பார்த்துட்டே வந்துட்டே இருக்கோம். இங்கே வரான் பாருங்க, அவன் பேர் தான் ஜஸ்வின். ஏய் ஊ அப்படின்ட்டே வந்தான். அடேங்கப்பா, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாதுங்கிற டைலாக்கை மட்டும் எல்லாரும் கோரஸாக சொல்லிட்டு இருந்துச்சுங்க. அதை கேட்டோன்னே இந்த குள்ளநரி பயந்துட்டு அங்கே இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கடா நம்மளை விட ஒரு சவுண்ட் அதிகமாக கேட்குதுன்னு நினச்சிருச்சு போல. இந்த குள்ளநரியோட சிரிப்பு எங்களை பார்த்தா பார்த்தா உள்ளே ஓடிருச்சு. அப்புறம் குள்ளநரி மாதிரி இவங்களுக்கு கத்த, அந்த குள்ளநரி அப்பப்போ வந்து எங்களையும் பாருங்கடான்னு காமிச்ச மாதிரி இருந்தது. இதான் ராஜேஷ் அண்ணா வராங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணனும் அதே மாதிரி தான் குள்ளநரி மாதிரியே கத்துறாங்க. ஆனால் கம்முன்னு எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்கன்னு நாங்களும் சிரிச்சுக்கிட்டே போகிறோம். இதான் டெவில் ட்ரீ, அதாவது சாத்தானோட மரம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி.
இது பார்த்தீங்களா, புள்ளிமான் தான். ஆனால் கொஞ்சம் பார்த்தா லைட்டாக தான் அதோட உடம்புல புள்ளி புள்ளியாக இருக்கும். அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ரவுண்ட் போடுறா ஆஸ்ட்ரிச்.
அடுத்தது பார்த்தீங்களா ஈமுக்கோழி. ஈமுக்கோழி, ஆஸ்ட்ரிக் இது எல்லாமே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே இனம் மாதிரியே தெரியுது. ஒன்று ஹைட்டாக இருக்குது, ஒன்று குட்டையாக இருக்குது, ஒன்று கலராக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருந்தது. இது வேற நாங்கள் கேமரா எடுத்தோமா ஏதோ தான் கொடுக்க வராங்களாக்குன்ட்டு எங்களையே பார்த்துட்டு இருந்தது.
கழுத்தை தான் கழுத்தை உள்ள விட்டு மாட்டிரு. கழுத்தை உள்ள விட்டு மாட்டு.
ஆனால் அப்படிலாம் எதுவும் உள்ள அலோடு கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப்பில் ஏறணும். நாங்கள் என்ன நினச்சோம், ஸ்டெப் ஏறணும்னு ஏதாச்சும் இருக்குமோன்னு அங்கேயும் இங்கேயும் பார்த்தோம். ஆனால் அது இல்லை. அதை நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அது உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு தெரியல. பட் இருந்தாலும் அது ஒரு உயிரினம் தானே, அதனால இது எங்களுக்கு பிடிச்சிது. வராங்க வராங்க 3 பேரும். இந்தா எல்லாம் ஏறி வராங்க பாருங்க. எல்லாரும் ஏறினோன்னே சைடில் தான் பார்த்தோம் ஏதாவது இருக்குமோன்ட்டு. நான் சைடில் எதுவும் இல்லை, அப்புறம் கீழே இறங்கணும்.
கடைசியா வந்துட்டாங்க அம்மக்கா.
இந்த மரம் ரொம்ப சூப்பரான மரங்க. இதோட வாசனை செம்மையாக இருக்குது. இது பேர் நாகவல்லி பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப பக்கத்தில் வந்தோடனே அப்படியே ஒரு வாசம். அதோட பூவை முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அது விரித்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு எப்படி இது பண்ணும் அது மாதிரி இருக்கும். பார்த்துட்டோமா, இதுதாங்க நீர் யானை. சில பேருக்கு பிடிச்சிது, சில பேர் என்ன இப்படி இருக்குதுன்னு பார்த்தாங்க. அது ஃபஸ்ட் டைம் பார்க்குற குட்டீஸ் எல்லாம் இதுக்கு என்னன்னே தெரியல அவங்களுக்கு இதை பார்த்துட்டு. ஆனால் பாவம், அது இங்கே ஒரு நீர் யானை வேற ஏதோ சாப்பிட்றதுக்கு போட்டிருப்பாங்க போல்.
ஸ்னேகா அங்க நில்லு ஸ்னேகா.
அது சாப்பிட்றது ஆக்சுவலாக இன்றைக்கி தான் பார்க்குறோம். பார்த்ததில்ல, வேறு வேறு மாதிரி ஏதோ சாப்பிடுன்னு நினச்சோம், அது அப்படியே சாப்பிடுது. அடுத்தது பார்த்தா பக்கத்தில் ஒரு சின்ன பாண்டு மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அந்த நீர் யானை வெயில் தாங்க முடியாமல் அப்படியே உருண்டுட்டே கிடந்துச்சு. இதையும் பார்த்தோன்னே பாதி பேர் பார்க்கவே மாட்டேன்ட்டாங்க. பாதி பேர் பார்த்துக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் சிரிப்பு வந்துருச்சு அதை பார்த்துட்டு.
இங்கே பாருங்க, அது எப்படி தண்ணியில் அப்படியே உல்லாசமாக உருடுதுன்னு. வெய்ய தாங்க முடியல. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருந்தால் இதுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பார்த்தீங்களா, இது இருக்கிறதே தெரியல. இது ஏதோ ரைஸ் மாதிரி தான் என்னமோ சாப்பிட்டு இருந்துச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு அது படுத்துதான்
இப்போதான் எங்களை பார்த்து அப்படியே திரும்புது தண்ணிக்குள்ள. அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, இதுவும் மான் வகையை சார்ந்தது தான். இதோட மேலெல்லாம் பார்த்தீங்களா குட்டி குட்டி ரோமம் மாதிரி. இதுவும் மானு தான். பாவமாக தான் இருந்துச்சு இதுகளெல்லாம் பார்க்கும்போது. எப்படி பார்க்குறான் பாருங்க, அவங்க அப்பா மேலே ஏறி உட்காந்துட்டு ஜாலியாக. இது என்னன்னு பார்க்குறீங்களா? முதலைங்க, முதலை. அதில் ஒன்று தான் இருந்திருக்கும் போல அந்த முதலை. இந்த பார்த்தீங்களா, இந்த பேர்டு எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. மூக்கு மட்டும் நல்லா ஷார்ப்பாக நீளமாக இருந்துச்சு, அழகாக இருந்தது.
போலாம்.
ஆனால் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுங்க இந்த மரத்துக்கு அடியில். அவ்வளோ கூலிங்காக இருந்தது இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி. வெயிலே தெரியல, நல்லா ஜிலு ஜிலுன்னு. இங்கே பார்த்தீங்களா, இதுவும் ஈமுக்கோழி மாதிரியே தான் இருந்துச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வெள்ளைக்காரி மாதிரி இருந்துச்சு.
போட்டோ எடுத்தாங்க.
அடேங்கப்பா, இது பேர் தான் போத்துங்க. இதோட காலெலும்பெல்லாம் சூப்பு வச்சு குடிப்பாங்களாம். ஆனால் இந்த போத்து பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்தது அதோட கொம்பையெல்லாம் பார்க்கும்போது. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே இதுதாங்க நம்ம காட்டுக்கு ராஜாவையே கூண்டில் அடைச்சி போட்டாங்க ஐயா.
இங்க பாருங்க அம்மா.
அது பார்த்த பார்வை எப்படி இருந்துச்சு தெரியுங்களாங்க? டேய் பிச்சுட்டு வெளியே வந்தனே உங்களையெல்லாம் ஒரே கடிச்சு கொதறிடுவேன்டா. பாருங்க, அப்பாடியோய், இதுதாங்க நம்ம தேசிய விலங்கு புலி.
ஏய், இங்க பாரு, இங்க ஏன்டா புடி?
எப்படி நடக்குது பாருங்க. ஆனால் கொஞ்சம் ஒல்லியா இருக்கிற மாதிரி தெரியுது, சரியா சாப்பிட்றது இல்லை போல. இதை பார்த்தோன்னே குழந்தைகளுக்கெல்லாம் ஊ ஆ அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க.
கம்பீரமாக நடக்குது பாருங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. குட்டீஸ்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, இந்த கம்பி பிச்சுட்டு கீழே வந்துருமோ அப்படின்ட்டு. அடுத்தது என்னன்னு தெரியுங்களா? ஒன்றுமே கொஞ்சம் இருட்டாக தெரியுது பார்த்தீங்களா? இது ஒரு குட்டி குழந்தை கையும் காலையும் போட்டு தூங்குற மாதிரி அந்த பக்கம் திரும்பி படுத்துட்டு இருந்துச்சுங்க. செம்ம கொழு கொழுன்னு க்யூட்டு. பார்த்தோன்னே தொட்டு பார்க்கணும் போல ஆசை வந்துருச்சு. பட் முடியாதே.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அடுத்தது பாருங்க, அந்த சைடு பாருங்களேன், காட்டில் எப்படி சிங்கம் கம்பீரமாக நடக்கிற மாதிரி உங்கள் உள்ளுக்குள்ள ஒன்று நடந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த சிறுத்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. எங்களை பார்த்தது சோ காட்டுது என்னமோ தெரியல, நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அதோட கண்ணை பார்க்கறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு.
ஓடி ஆடி வேலை செஞ்சா பரவாயில்ல.
ஏதோ பசியில் இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்.
இல்ல இல்ல.
எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு புட்டி அப்படின்னு சொல்லி எப்படி சுவாரஸ்யமாக சாப்பிட்டு இருக்குது பாருங்க. சாப்பிடுது, நல்லா சாப்பிடுது. இருந்தாலும் விலங்குகள் வேட்டையாடி சாப்பிட்டா தானே அதுக்கும் நல்லது. இங்கே பார்த்தீங்களா, உங்களை பார்த்தா எனக்கு எப்பட்றா இருக்குது, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்பட்றா இருக்குதுன்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சுங்க இந்த மங்கியை பார்த்தா.
இந்த பக்கம் பாதி பேர் சிறுத்தையை பார்க்க, இந்த பக்கம் பாதி பேர் மங்கியை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு வகையான கோழி இனம், பேர் மறந்துட்டுமே. இங்கே பாருங்க, ஒரு முதலை, ஒரே ஒரு முதலை இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு பார்க்கறக்கு,
முதல்ல
மேலே கீழே ஏறி வந்துருமோன்ட்டு. அப்படியே ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க எல்லாரும் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்ட மாதிரி தெரியுது. இந்த குட்டீஸோட ரியாக்ஷனை தான் ஒவ்வொரு டைமும் பார்க்க பார்க்க எங்களுக்கு சிரிப்பாக இருந்தது.
இங்கே தெரியும். வீடியோ ஃபர்ஸ்ட்
அடுத்தது பார்த்தீங்களா, இவங்க தான் இங்கேருந்து டூர் கிளம்புன MTP ஃபேமிலிஸ்.
வீடியோன்னு சொல்லிட்டேன்.
எல்லாரும் ஃபோட்டோக்கு ரெடியாக உட்காந்துட்டாங்க. இதை வரான் பாருங்க, வந்து கேரி எப்படி சர்க்கிளில் வர்றான் பாருங்க. இது ரிக்ஸியா கொஞ்சம் பயந்த மாதிரி வரான். விளையாட விளையாட பழகிட்டான். இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு சின்ன இதாகி போச்சுங்க. அதாவது 10 வயசு இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான் உள்ளே போகணுன்ட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் ரெண்டு பாப்பாங்க எப்படி சர்க்கிள் எல்லாம் ஜாலியாக, இந்த லூலு எல்லாம் ஜாலியாக சர்க்கிள் என்ஜாய் பண்ணிட்டு மத்தியானம் வரைக்கும் அங்கேயே கொஞ்ச நேரம் எல்லாம் விளையாட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேவலமா போட்டு விட்டாங்க.
போதும்பா.
தலை சுத்துது.
வேணா நிறுத்திக்க.
எப்படா இறங்கிறேன்?
வேணா நிறுத்திக்க.
அப்பா
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
சரி, ஏறோம்.
அங்க போயிட்டு அப்பா ஐயோ.
உதச்சிக்குது அந்த வீடியோ.
இதுல வரலாமல்லம்மா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேனுங்க. வாங்க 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 வாங்க.